அதான் மேடம், நம்ப முடியாத உண்மை, நம்பிக்கை மு- நம்ப முடியாத உண்மைன்னா எ- என்ன நடக்குது, நம்ப முடியாம இருக்கே, ஆனா உண்மையா இருக்க, அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வரணும். ஆ, என்ன நடக்குது, ஆ, கண்ணுக்கு நல்லா தான் தெரியுது, நல்லா பாக்குது, ஆனா எப்படி நம்புறது, நம்ப முடியாம ஒரு உண்மை. அதான் மேடம்.
பாத்தீங்கன்னா இம்யூன் சிஸ்டம் வந்துட்டு இவ்வளோ பெரிய விஷயம் இது. அது பாத்தீங்கன்னா மியூக்கோசா மியூக்கோசா இந்த தைமஸ், தைமஸ்ங்கிறது ஒரு சுரப்பி, ஒரு கிளாண்ட். அப்புறம் உங்க ஸ்பிளீன் கிளாண்ட் இருக்கு. அதுக்கப்புறம் லிம்ப் நோட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த நீர் நீர் வந்துட்டு போயிட்டு வரதுக்காக ரத்த குழாய் மாதிரி நீர் குழாய் மாதிரி ஒரு நரம்பு இது மாதிரி ஒரு ஒரு அமைப்பு இருக்கும் உடம்புல. அதுல பாத்தீங்கன்னா அங்கங்க ஒரு சின்ன சின்ன போர்ஷன் மாதிரி இருக்கும், லிம்ப் நோட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது வந்துட்டு அந்த லிம்ப் அப்படிங்கிற ஒரு ஒரு திரவத்தை வந்து சுரந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் வந்து உங்க ஒயிட் பிளட் செல்ஸை கொண்டு போய் எல்லா இடத்துக்கும் சேர்க்கும், உங்க பிளட்ஸ்ல பிளட்லயும் கொண்டு போய் சேர்க்கறது எல்லாத்தையும் அது செய்யும். அதனால அந்த வெசல்ஸையும் வந்துட்டு ஹீல் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்க ஒயிட் பிளட் செல்ஸ்ன்னு போட்டிருக்காங்க பாத்தீங்களா, அதெல்லாம் வந்துட்டு உங்க போன் மேரோ எலும்பினுடைய மஜ்ஜையில இருந்து ப்ரொடியூஸ் ஆகி வரும். உங்க ஸ்பிளீன், அதாவது உங்களுடைய மண்ணீரல் வந்துட்டு எந்த அளவுக்கு ஒயிட் பிளட் செல்ஸ் இருக்கணும், எந்த அளவுக்கு வந்துட்டு அது சுரக்கணும், போகணும், வரணும்னு அதை ரெகுலேட் பண்றது உங்க ஸ்பிளீன் வந்துட்டு செய்யும். அதனாலதான் வந்து உங்க மண்ணீரலையும் ஹீல் பண்ணுங்க, உங்க எலும்பினுடைய மஜ்ஜைகளை ஹீல் பண்ணுங்க. இதெல்லாத்தையும் செஞ்சுட்டு மொத்த உடலுக்கு இருக்கக்கூடிய இம்யூன் சிஸ்டமையும் எப்படி ஹீல் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா இங்க ஸ்டெப் ஒன் போட்டிருக்காங்க. ஸ்டெப் ஒன், இது ஒரு அஞ்சு ஸ்டெப் இருக்கு. என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, நீங்க உங்களை நீங்க எப்படி உங்களுக்கு ஆரா கிளென்சிங் பண்ணும்போது நீங்க ஒரு மூணு அடி தள்ளி அங்க நிக்கிறதா சொல்லி இமேஜின் பண்ணி ஆரா கிளென்சிங் பண்ணுவீங்க இல்லையா, தள்ளி வச்சுட்டு இப்படி இப்படி ஆரா கிளென்சிங் பண்ணுவீங்க. அது மாதிரியே உங்களுடைய சக்தி கோலை எடுத்துட்டு நீங்க முன்னாடி நின்று இருக்க உங்களை இமேஜின் பண்ணிட்டு உங்களுடைய கிரவுன் சக்ரா, கிரவுன் சக்ரால இருந்து உங்களுடைய ரைட் ஹேண்ட் சக்ராக்கு, ரைட் பாம் சக்ரா வரைக்கும் கீழே வரணும். உங்களுடைய கிரீட சக்கரம்ல இருந்து உங்களோட right hand right palm chakra திருப்பி மேல போகணும். அப்புறம் கிரவுன் சக்ரால இருந்து லெஃப்ட் பாம் சக்ராக்கு வாங்க, திருப்பி லெஃப்ட் பாம் சக்ரால இருந்து கிரவுன் சக்ரா, அப்புறம் ரைட் லெக் சக்ரா, கிரவுன் சக்ரா இருந்து ரைட் லெக் சக்ரா கீழே வாங்க, திருப்பி மேல போங்க. அதுக்கப்புறம் உங்க கிரவுன் சக்ரால இருந்து லெஃப்ட் லெக் சக்ரா, லெஃப்ட் அதாவது லெஃப்ட் சோல் சக்ரான்னு சொல்லி சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த சோல் சக்ராக்கு வந்துட்டு அப்புறம் திருப்பி மேல போங்க. அப்புறம் கடைசியா உங்களுடைய அஞ்சாவது ஸ்டெப் வந்துட்டு கிரவுன் சக்ரால இருந்து ரூட் சக்ரா, உங்களுடைய மூலாதார சக்கரம், உங்க அதாவது உங்களுடைய உங்களுடைய பாலின உறுப்புகளுக்கு கீழே இருக்கு பாத்தீங்களா மூலாதார சக்கரம், அது வரைக்கும் போகணும். அந்த ப்ரொசீஜர் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா என்ன சொல்லணும்னா, சக்தி கோலே எவ்வளவு சக்தி தேவையோ அவ்வளவு சக்தி கொடுத்து என்னுடைய இம்யூன் சிஸ்டத்தை குணப்படுத்தி சரிநிலைப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு crown chakra right hand, crown chakra left hand, crown chakra right leg, crown chakra left leg, Crown chakra, root chakra. இது பண்ணீங்கன்னா இது ஒரு ஒரு சைக்கிள். இது இம்யூன் சிஸ்டத்தை ஹீல் பண்றதுக்கு. இது இம்யூன் சிஸ்டத்துக்கு மட்டும் இல்ல, சிவா சார் உங்க உடம்புல இருக்கக்கூடிய எல்லா சிஸ்டத்தையும் இப்படி ஹீல் பண்றதுக்கு சொல்லியிருக்காரு. இப்ப நம்ம இம்யூன் சிஸ்டம் இங்க பாக்குறதுனால அதுக்காக நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இது இதுக்கான யூடியூப் லிங்க் வந்துட்டு இருக்கு. யூடியூப் லிங்க் வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த லிங்க் நான் வந்துட்டு நான் இங்க போட்டிருக்கேன். நீங்க யூடியூப்ல போய் பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு அந்த அந்த லிங்க் நான் உங்களுக்கு காட்டுறேன். அது வந்துட்டு உடல் உடல் அமைப்புகளை குணப்படுத்துவதுன்னு சொல்லி ஒரு தனி டாபிக்காவே இது வீடியோவே போட்டிருக்காங்க. சார் வந்துட்டு ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல நின்று சொல்லிக்கிட்டு இருப்பாரு எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு. Crown chakra, right hand, crown chakra. நான் இங்க இப்போ சின்னதா பண்ணி காட்டுறேன். ஆனா நீங்க நேர்ல பண்ணும்போது உங்க உடல் முழுவதுக்கும் பெருசா வந்துட்டு வாண்ட வந்து நீங்க ஆரா கிளென்சிங் எப்படி நல்லா இந்த பக்கத்துல இருந்து அந்த பக்கத்து வரைக்கும் சீரா பெருசா பண்ணுவீங்க இல்லையா, அந்த மாதிரி பண்ணணும். Crown chakra right hand, crown chakra left hand, crown chakra right leg, crown chakra left leg, crown chakra root chakra. இது இம்யூன் சிஸ்டம்க்கு சொல்லிருங்க. அடுத்ததெல்லாம் பாத்தீங்கன்னா இதே அமைப்பை நீங்க உங்களுடைய எல்லா அமைப்புகளுக்கும் செய்யலாம். இது ஸ்பைனல் கார்டு ஃபர்ஸ்ட் போட்டிருக்கோம். அதுக்கு வந்துட்டு வேற கமாண்ட் இருக்கு, வேற ப்ரொசீஜர் இருக்கு, அது அந்த வீடியோல இருக்கு. ஆனா நீங்க மற்ற பிளட் பிளட் சர்க்குலேட்டரி சிஸ்டம், அது உங்க ரத்த ஓட்டத்துக்கு இருக்கக்கூடிய அமைப்பு, அப்புறம் உங்களுடைய நர்வஸ் சிஸ்டம், உங்க நரம்பு மண்டலங்களும் நரம்பு அமைப்புக்கும், மஸ்குலர் சிஸ்டம் உங்களுக்கு தசைகள், அப்புறம் உங்க லிம்பாட்டிக் சிஸ்டம்ங்கிறத அந்த இம்யூன் சிஸ்டம். லிம்பாட்டிக் சிஸ்டம் தான் நான் சொன்னேன், அந்த லிம்ஃப் நோட்ஸ் இருக்கும், அது எல்லாத்தையுமே ஹீல் பண்ற இம்யூன் சிஸ்டமே ஹீல் பண்ணும். அடுத்தது உங்க எலும்புகள், ஸ்கெலிட்டல் சிஸ்டம், அப்புறம் உடைய உங்களுடைய தோல், ஸ்கின், இது எல்லாத்துக்குமே வந்துட்டு அந்த ஒரே ப்ரொசீஜர் தான். ஸ்பைனல் கார்டு, அதாவது எலும்பு தண்டை தவிர, அதை தவிர இருக்க எல்லாத்துக்கும் இதே ப்ரொசீஜர் தான். இப்படி பண்ணிட்டு பண்ணீங்கன்னா அந்த ஒரு ஒரு இது அது உங்க பெட் யோகால அதை வந்துட்டு அதையும் சேர்த்து சொல்லி கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். அதனால அதையும் வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்த இம்யூன் சிஸ்டம் நீங்க சரி பண்ணும்போது டைப் டூ டயபெட்டிஸ் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா நீங்க சுகருக்கான மாத்திரை எடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த மாத்திரையை எடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய இதுல சைட் பை சைடு இதை ஹீலும் பண்ண ஆரம்பிங்க. அடுத்து வரக்கூடிய ரிசல்ட்ஸ்ல எப்படி இருக்குன்னு பாருங்க. அதெல்லாம் குறையுது அப்படி இருக்குன்னா அதை பண்ணீங்கன்னா ஒரு கட்டத்துல நான் பூர்ணமாவே குணமடையறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் வந்துட்டு இருக்கு. அடுத்தது கிளைசமிக் இண்டெக்ஸ். இதை வந்துட்டு கார்போஹைட்ரேட்ஸ் நான் சொல்லும் போதே உங்களுக்கு சொல்லியிருக்கணும், அன்னைக்கு சொல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கல. இன்னைக்கு அது வந்துட்டு அந்த குறிப்பா டயபெட்டிஸ் இருக்கவங்களுக்கு எல்லாம் வந்துட்டு ஏன் இனிப்பு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி சொல்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த கிளைசமிக் இண்டெக்ஸ் அதை பொறுத்து தான் வந்துட்டு சொல்லுவோம். கிளைசமிக் இண்டெக்ஸ்ங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா அது ஒரு குறியீடு. கிளைசமிக் குறியீடுங்கிறது வந்துட்டு ஒரு சர்க்கரை, ஒரு உடம்பு வந்துட்டு எவ்வளவு சீக்கிரமா சர்க்கரையை வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட நேரத்துல உடம்புக்குள்ள ரிலீஸ் பண்ணுது, பிளட்ல ரிலீஸ் பண்ணுதுன்னு சொல்லி அதுக்கான குறியீடு அளவு தான் வந்துட்டு கிளைசமிக் இண்டெக்ஸ்.
அதிக கிளைசமிக் குறியீடு, ஹை கிளைசமிக் இண்டெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்புறம் குறைந்த கிளைசமிக் குறியீடு, அது வந்துட்டு லோ கிளைசமிக் இண்டெக்ஸ். எப்பவுமே லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் ஃபுட்டு சாப்பிட்றது தான் வந்துட்டு நல்லது, குறிப்பா டயபிட்டிஸ் இருக்கவங்களுக்கு. ஏன்னு பாத்தீங்கன்னா இந்த லெஃப்ட் சைடு வந்துட்டு ஒரு மிட்டாய் இருக்கு. அந்த சாக்லேட் மிட்டாய் வந்துட்டு என்ன இருக்கு, அதுக்கு ஒரு கவரிங் இல்லை, ஒரு எந்த ஒரு அவுட்டர் கவரிங்கும் கிடையாது, அது அப்படியே இருக்கு. நீங்க அதை எடுத்து ஈஸியா எடுத்து வாயில வச்சு கடிச்சிங்கனாலே அந்த சாக்லேட் உள்ள போக ஆரம்பிச்சிடும். ஆனா ரைட் சைடு, இந்த சைடு இருக்கக்கூடிய அந்த சாக்லேட்டை பாருங்களேன், அது வந்துட்டு ஒரு சாக்லேட் இருக்கு, அதை சுத்தி ஒரு அதுக்கான சாக்லேட்டோட ரேப்பர் கவர் இருக்கு, அதை சுத்தி இன்னொரு ரீட்டைல் ரேப்பிங் அந்த ஒரு பெரிய பேக்கெட் இருக்கும் இல்லைங்களா, அது இருக்கு. அதை சுத்தி பெரிய அட்டப்பை, அந்த கார்டன் பாக்ஸ் மாதிரி இருக்கு பாத்தீங்களா பெருசா, அது இருக்கு. இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் இருந்த சாக்லேட்டை வந்துட்டு அப்படியே எடுத்து உடச்சு வாயில போட்டீங்கன்னா உள்ள போயிருச்சு. ஆனா இந்த சைடு நீங்க என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் அந்த அட்டை டப்பாவை பிரிக்கணும். அட்டை டப்பாவை பிரிச்சு அந்த பெரிய பெரிய பேக்கெட்லாம் இருக்குல்ல அதை பிரிக்கணும். அப்புறம் அந்த சாக்லேட்டை சுத்தி இருக்க அந்த ஃபாயில் பேப்பர், அந்த ரேப்பர் அதெல்லாத்தையும் பிரிச்சுட்டு அப்புறமா தான் நீங்க சாக்லேட் எடுத்து உடச்சு வாயில போட்டாதான் சாக்லேட் நீங்க உள்ள போட முடியும். அந்த ஹை கிளைசமிக் இண்டெக்ஸ்னு இருக்கக்கூடிய இது வந்துட்டு அதிகமா வந்து ஒரு சின்ன நேரத்திலேயே அதிகமான சுகரை வெளியே ஏத்திரும் உடம்புக்குள்ள. அது ஏன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஓப்பனா இருக்கும். இந்த லெஃப்ட் சைட்ல இருக்க சாக்லேட் மாதிரி ரொம்ப ஓப்பனா இருக்கும் ஃபுட்டுல. அது என்னென்னு பாத்தீங்கன்னா அந்த எளிதில் சர்க்கரை வெளியேற்றம்னு போட்டிருக்கேன் இங்க கீழே இருக்க அந்த பாயிண்ட்ல. அது ரொம்ப சுகரோட most basic form glucose and fructose நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஃபார்ம்லயே இருக்கும். இனிப்பா இருக்கக்கூடிய ஸ்வீட்டு, இனிப்பு, சர்க்கரை, ஹனி, அப்புறமா வந்து கரும்பு சாறு, பனை சர்க்கரை எல்லாமே குளுக்கோஸ் ஃப்ரக்டோஸும் இப்படி ஓப்பனா இருக்கும். அதை நீங்க எப்போ வயிற்றுக்குள்ள தள்ளுறீங்களோ உடனே அது வந்துட்டு பிரேக் பண்ணி சுகரா பிரேக் பண்ணி பிளட்டுக்குள்ள வந்துட்டு இத்தனோண்டு நேரத்தை உடனே அது வெளியில தள்ளி விட்டுரும். ஆனா ஹை கிளைசமிக் இண்டெக்ஸ் ஃபுட் பாத்தீங்கன்னா மெதுவான சர்க்கரை வெளியேற்றம், உள்ள கொண்டு போய் அதை வந்துட்டு கொழுப்பா ஃபேட்டா வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிடும். இல்லைன்னா வந்துட்டு உங்க சிறுநீர் வழியா வந்துட்டு அங்க இருக்க சர்க்கரையை வெளியேற்றி விட்டுரும். அதனால வந்துட்டு தான் வந்துட்டு ஹை கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்க ஃபுட்ஸை வந்துட்டு சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றோம். அந்த என்னென்ன உணவு வகைகள் பாத்தீங்கன்னா பதப்படுத்தப்பட்ட தானியங்கள் மற்றும் உணவுகள். பதப்படுத்தப்பட்ட தானியங்கள்லாம் வந்துட்டு ஒயிட் ஃப்ளோர், நம்ம மைதா, அதுக்கப்புறமா வந்து பதப்படுத்த ப்ராசஸ்டு ஃபுட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த கோக், பெப்சி போன்ற குளிர்பானங்கள், அதிகமா சர்க்கரை இருக்கக்கூடிய ஸ்வீட், அதெல்லாமே வந்துட்டு அதுக்கடியில தான் வரும். அப்புறமா வந்து சில பழங்கள்னு போட்டிருக்கேன். அது ரொம்ப இனிப்பு இருக்கக்கூடிய பழங்கள், வாழைப்பழம், அதுக்கப்புறமா வந்துட்டு தர்பூசணி, மாம்பழம், இதெல்லாம் ரொம்ப இனிப்பா இருக்கும்போது அதோட கிளைசமிக் இண்டெக்ஸும் அதிகமா இருக்கும். ஏன்னு பாத்தீங்கன்னா அந்த இனிப்புங்கிறது தான் வந்து குளுக்கோஸ் ஃப்ரக்டோஸ் அப்படிங்கிற அந்த அமைப்புல இருக்கக்கூடிய ரொம்ப ஓப்பனா இருக்கக்கூடிய சுகர், அது அது ரொம்ப சீக்கிரமா வந்துடும். இதுவே ரைட் சைடு பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட நேரத்தில் குறைவான சர்க்கரை ரத்தத்தில் நுழைகிறது. அது என்னென்னு பாத்தீங்கன்னா அது இது மாதிரி ரொம்ப காம்ப்ளெக்ஸா இருக்கும், ஸ்டார்ச் மற்றும் கார்போஹைட்ரேட் வடிவுல. அது என்னென்னு பாத்தீங்கன்னா முழு தானியங்கள். முழு தானியங்கள்லாம் பாத்தீங்கன்னா நம்ம அரிசி, கோதுமை, ராகி மற்றும் குதிரவாளி எந்த ஒரு தானியமா இருந்தாலும் அதுல இருக்கக்கூடிய சர்க்கரை வந்துட்டு ரொம்ப மெதுவாக தான் பிரேக் ஆகும். நான் அன்னைக்கே சொல்லியிருந்தேன், நீங்க வந்துட்டு ஒரு ரோட்டியோ இல்ல ஒரு அரிசியோ வந்துட்டு ஒரு இட்லி தோசை சாப்பிடும்போது ரொம்ப நேரம் உங்க வாயில போட்டு மென்னுட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் நேரமா கழிச்சு அதுல வந்துட்டு இனிப்பு தெரியும்னு சொல்லி சொன்னேன். அதுதான், அது அவ்வளோ நேரம் எடுத்து அதை உடம்பு கொஞ்சம் கொஞ்சமா சலைவா எல்லாத்தையும் பிரேக் பண்ணக்கப்புறம் தான் அதுக்குள்ள இருக்கக்கூடிய சர்க்கரைக்கே வந்து உடம்பு ரீச் பண்ண முடியும். அது அப்படி உள்ள போகும்போது ஒரு மணி நேரத்துல உங்களுக்கு ஒரு எனர்ஜி இவ்வளவு தேவைப்படுதுன்னா அந்த இந்த மாதிரி இருக்க உணவுகள் வந்துட்டு மெதுவா சர்க்கரையை கொஞ்சம் கொஞ்சமா வெளியில விடும். ஸோ அது இப்போ ஒரு மணி நேரத்துல வந்துட்டு நூறு பர்சன்டையும் நூறு சதவீத சர்க்கரையும் வெளியில விடாம ஒரு முப்பது பர்சன்டோ ஒரு இருபது பர்சன்டோ தான் விடும். அது உங்க நாளுக்கு தொடர்ச்சியான இதுல பாத்தீங்கன்னா ஒரு மூணு நாலு மணி நேரத்துலதான் வந்து மொத்த சர்க்கரையுமே அது வெளியில விடும். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஒரு சின்ன ஒரு குறைவான நேரத்திலேயே அதிக சர்க்கரையை வெளிவிடாம இருக்கும்போது உங்க பிளட் சுகர் லெவல் வந்துட்டு ரொம்ப ஹையா போகாம இருக்கும். அந்த பிளட் சுகர் ஷூட் அப்னு சொல்லுவாங்க, அது ரொம்ப ஹையா போகாம இருக்கும்போது அந்த உங்களுக்கு வரக்கூடிய அந்த ஹை சுகருக்கான மயக்கம், அப்புறம் அந்த டயபிட்டிஸ்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் வந்துட்டு வராம இருக்கும். அதனால முழு தானியங்கள், அப்புறம் ஒரு சில பருப்பு வகைகள், அதுக்கப்புறம் இனிப்பு குறைவான பழங்கள், எந்தெந்த உணவுலலாம் வந்துட்டு ஆஹ் எந்தெந்த பழங்கள், கொய்யா பழமாகட்டும், அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு சில அந்த ஆஹ் ரொம்ப இனிப்பு கம்மியா இருக்கக்கூடிய பழங்கள், என்ன சொல்லலாம்னா முலாம்பழம், அப்புறமா வந்துட்டு மாதுளை, அதுலலாம் வந்துட்டு இனிப்பு குறைவா இருக்கும். அந்த மாதிரி பழங்கள் நீங்க சாப்பிடும்போது ரொம்ப சர்க்கரை வெளியேறாம மெதுவா சர்க்கரைகள் வந்துட்டு உங்க ரத்தத்துல வெளியேறும். ஒரு ஸ்டெடியான ப்ராசஸ்ல வந்துட்டு அது போகும். இதை வந்துட்டு ஒரு ஒரு கிராஃப்ல வந்துட்டு காமிக்கணும்னா இப்படி இருக்கும். கீழே வந்துட்டு நேரம் போட்டிருக்காங்க, ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த அதிக கிளைசமிக் ஹை கிளைசமிக் ஃபுட் பாருங்க, இதுல இதுல வந்துட்டு அந்த ஒரு மணி நேரத்திலேயே எவ்வளவு சர்க்கரை ஹைக்கு போயிருக்கு பாருங்க, எவ்வளவு இந்த அளவு வந்துட்டு ரொம்ப அதிகமா போயிடுச்சு. ஆனா இதுவே குறைந்த கிளைசமிக் ஃபுட் பாத்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் வரைக்கும் போயிட்டே இருக்கு. அந்த அளவுக்கு அவ்வளோ ஹையான வேல்யூவும் போல, கொஞ்சம் கொஞ்சமா ஒரு நேரத்துக்கு தகுந்த மாதிரி வெளியில போயிட்டே இருக்கு. ஸோ இதுதான், இதனாலதான் வந்துட்டு நம்ம குறைந்த கிளைசமிக் அளவு இருக்கக்கூடிய சாப்பாடுகளை சாப்பிடுங்கன்னு சொல்லி சொல்றோம். பெரும்பாலும் இனிப்பு இருக்கிற உணவுகளை நீங்க தவிர்த்தீங்கனாலே அந்த குறைந்த கிளைசமிக் ஃபுட்டு தான் நீங்க சாப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். இந்த ஹை அதிக கிளைசமிக் ஃபுட் வந்துட்டு எதுக்கு உதவும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒருத்தர் மயக்கம் போட்டுட்டாங்க அப்படின்னா வந்துட்டு அவங்களுக்கு உடனே வந்துட்டு ரொம்ப அதிக அளவு எனர்ஜி தேவை. அப்பதான் உடம்பு எந்திரிக்கும் மயக்கத்துல இருந்து. அதுக்காக தான் அவங்களுக்கு ஒரு சாக்லேட்டை கொடுப்பாங்க, ஒரு மிட்டாய் கொடுப்பாங்க, இல்ல ஒரு வாழைப்பழத்தை கொடுப்பாங்க. அப்ப ஏன்னா அந்த மாதிரி சமயத்துல மட்டும்தான் ரொம்ப எனர்ஜி தேவைப்படும் போது மட்டும்தான் அதிக கிளைசமிக் உணவுகளை வந்து உங்களுக்கு வந்து காயங்கள் வந்துட்டு ஆறுறதுக்கு ரொம்ப டைம் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கோம். சுகர் இருந்தா ஆறாது. அது ஏன்னு பாத்தீங்கன்னா இந்த டாப்ல லெஃப்ட் சைட்ல இருக்கக்கூடிய பாக்ஸ் வந்துட்டு பிளட், நம்ம பிளட், இது ரெண்டுமே நம்ம பிளட்டா வந்துட்டு இமேஜின் பண்ணிக்கோங்க. அந்த டாப்ல இருக்கக்கூடிய பாக்ஸ்ல வந்துட்டு என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா அது நம்ம பிளட்டோட ஒரு பாகம். அந்த பாகத்துல என்னென்ன இருக்கு, அந்த ப்ளூ கலரா இருக்க பால் வந்துட்டு ஆர்பிசி, ரெட் பிளட் செல்ஸ். ஒயிட்ல இருக்கக்கூடிய பால் வந்துட்டு டபிள்யூபிசி, ஒயிட் பிளட் செல்ஸ். அந்த லைட் ப்ளூ கலர்ல இருக்கக்கூடிய பால் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஆக்சிஜன், ஆக்சிஜன் மாலிக்யூல்ஸ். இதெல்லாம் ஒரு ஒரு சின்ன சின்ன பொருளா வந்துட்டு நம்ம ரத்தத்துக்குள்ள ஒரு குறிப்பிட்ட அளவுல இருந்துகிட்டே இருக்கணும். அடுத்தது அது கீழே இருக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா எசென்சியல்ஸ்னு போட்டிருக்கேன். எசென்சியல்ஸ்னா ரொம்ப ரொம்ப அத்தியாவசிய தேவையான பொருட்கள் நம்ம பிளட்ல, நம்ம ஹீமோகுளோபின் ஆகட்டும், மினரல்ஸ் ஆகட்டும், அப்புறம் நம்ம எதிர்ப்பு சக்திக்கு தேவையான இருக்கக்கூடிய அந்த பொருட்கள் ஆகட்டும், அதெல்லாம் இருக்கும். அந்த மஞ்சள் கலர்ல இருக்கக்கூடிய ரெண்டு பால் பாத்தீங்கன்னா சுகர்னு போட்டிருக்கேன். அது ரெண்டும் உங்களுடைய சுகர் மாலிக்யூல்ஸ். அதுவும் வந்துட்டு சுகர், பிளட் சுகர்ல தானே போகும்னு நான் சொல்லியிருந்தேன். பிளட் அதுல இருக்கக்கூடிய இதுல போயிட்டு இருக்கு. இதுதான் வந்துட்டு நார்மலான பிளட்ல இருக்கக்கூடிய சுகர் லெவல் இவ்வளவுதான் இருக்கணும். நீங்க வந்துட்டு இப்போ நம்ம அந்த டயபிட்டிஸ் இருக்கவங்களோ இல்ல வந்துட்டு இன்சுலின் கரெக்டா செக்ரீட் ஆகல, இன்சுலின் தேவையான அளவு இன்சுலின் வந்துட்டு அந்த சுகருக்கு போய் சேரல அப்படின்னா கீழே அந்த பாட்டம் ரைட் சைட்ல இருக்கக்கூடிய பாக்ஸ் மாதிரி உங்க ரத்தம் ஆயிடும். பாத்தீங்கன்னா அதுல வெறும் ரெட் பிளட் செல்ஸ் சும்மா அந்த ஒரு பால் மட்டும் இருக்கு, மீதி அஞ்சு பாலுமே சுகர் ஆயிருது. அதிக ஹை கிளைசமிக், அந்த ரொம்ப இனிப்பு சாப்பிட்டீங்க அப்படின்னா வந்துட்டு இந்த சுகர் மாலிகூல்ஸ் வந்துட்டு உங்க பிளட்ல போய் நிறைய உக்காந்துக்குச்சுன்னா இடத்த அடைச்சு போயிருது. உங்க பிளட்ல வந்துட்டு ஒயிட் பிளட் செல்ஸுக்கு இடம் இல்ல, ஆக்சிஜனுக்கு இடம் இல்ல, மற்ற அத்தியாவசிய பொருட்கள் ஹீமோகுளோபின் மற்றும் எதிர்ப்பு சக்திக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களுக்கு இடம் இல்லாம போயிடும். அப்படி அந்த ஆக்சிஜனும் அத்தியாவசிய பொருட்களுக்கு இடம் இல்லைன்னா என்ன ஆகும், உங்கள் உங்களுடைய காயங்களும் சரி, திசுக்கள் செல்ஸ் எல்லாம் வந்துட்டு தன்னை புதுப்பிச்சுக்கிறதுக்கும் தன்னை காயங்கள் ஆறுறதுக்கு தேவையான அந்த ஆக்சிஜன் தேவையாகக்கூடிய அந்த ஒயிட் பிளட் செல்ஸ் மற்றும் எதிர்ப்பு சக்திக்கு இருக்கக்கூடிய அந்த பொருட்கள்லாம் வந்துட்டு ரத்தத்துல போகவே போகாது. ஏன்னா அந்த இடத்துல தான் வந்து சுகர் அடைச்சிக்கிச்சு. அப்படி இருக்கும்போது அதனாலதான் வந்துட்டு அந்த பொருட்கள்லாம் போய் அந்த இடத்துக்கு சேராதனால காயங்கள் ஆறுறதுக்கு லேட் ஆகுது. இது போக வந்துட்டு நீங்க அந்த சுகர் அதிகமா இருக்கறனால உடம்பு அசிடிக்கா இருக்கு. அப்புறம் இந்த சுகர் அதிகமா இருந்துச்சுன்னா அது அந்த காயங்கள்ல இருக்கக்கூடிய பாக்டீரியாவுக்கு அது ஃபுட்டா இருந்துகிட்டே இருக்கும், உணவா இருந்து அது சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும் போதும் காயங்கள் ஆறாது. அதனாலதான் வந்துட்டு இன்சுலினையும் சரி பண்ணிட்டு சரியான அளவு சுகர் போட்டாதான் வந்துட்டு காயங்கள் ஆறுறதுல இருந்து உங்க உடல் வந்துட்டு சீரா தன்னைத்தானே குணப்படுத்திக்கிறதுக்கும் ஆ ஆத்திக்கிறதுக்கும் இருக்கக்கூடிய ஒரு வழிமுறையா வந்துட்டு இருக்கும். குணப்படுத்துவதற்கு முன்னாக நீங்க என்னென்னலாம் வந்துட்டு கவனிக்க வேண்டிய விஷயங்கள்.
ஃபர்ஸ்ட் இதெல்லாம் முதல் பாயிண்ட்ல இல்லாததை சரி பார்த்துக்கோங்க, கவனிச்சுக்கோங்க. இதெல்லாம் இருக்கக்கூடாது. முதல் பாயிண்ட் ஒவ்வாமை. ஒவ்வாமைங்கிறது அலர்ஜி. அதான் ஒரு ஸ்பெசிபிக் ஃபுட்டுக்கு, அதாவது இப்போ பீனட் அலர்ஜி இருக்கவங்க கடல் எண்ணெய் சாப்பிடக்கூடாது. அப்புறமா வந்து லாக்டோஸ் அலர்ஜின்னு சொல்லுவாங்க, பால் வகை உணவுகளுக்கான அலர்ஜி இருக்கும், அவங்க எல்லாம் பால் வகை உணவுகள் சாப்பிட முடியாது. அந்த மாதிரி இருக்கிறத வந்துட்டு அலர்ஜி இருக்குதுன்னா ஃபர்ஸ்ட் அந்த அலர்ஜியை ஹீல் பண்ணிட்டு, சிவாசரோ யாரோ ஒருத்தர் சொல்லி அலர்ஜி ஹீல் பண்ணிட்டு அப்புறமா அந்த உணவுகளை சாப்பிட ஆரம்பிங்க. அப்புறமா உங்களுடைய உடல் உறுப்புகளை குணப்படுத்திக்க ஆரம்பிங்க. அடுத்தது எதிர்மறை ஆற்றல், நெகட்டிவ் எனர்ஜி எதுவும் இருக்கக்கூடாது. அதுல ஃபர்ஸ்ட் ஒன் வந்து தடைகள், பிளாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது ஏன்னா ஒன்னா சக்ரா பிளாக்கா இருக்கலாம், இல்ல எனர்ஜி பிளாக்ஸா இருக்கலாம். அந்த எனர்ஜி பிளாக்ஸ் இருந்துச்சுன்னா அந்த பிளாக்ஸை நீங்க வாண்டை வச்சு ஹீல் பண்ணாட்டி உங்களுடைய ஆர்கனோ சக்ராவோ ஹீல் ஆகாது. இரண்டாவது கார்ட்ஸ். கார்ட்ஸ்ல பேசிட்டே இருக்கிறது தான். கார்ட்ஸ் வந்துட்டு ஒரு இடத்த பிளாக் ஆயிட்டு இருக்குன்னா அந்த கார்டு வந்து நியூட்ரலைஸ் ஆவாட்டி அதுக்கான மன்னிப்பு நீங்க படிச்சு அந்த கார்டு ரிலீஸ் ஆக நியூட்ரலைஸ் ஆவாட்டி குணமாகாது. அடுத்து மூணாவது பிஎம் அண்ட் டிஇ. பிஎம் வந்துட்டு நம்ம பிளாக் மேஜிக் மற்றும் டார்க் எனர்ஜி, இருண்ட ஆற்றல்னு சொல்லி நம்ம பிவிஎஸ்ல சொல்லுவாங்க, அது இருக்கக்கூடாது. அடுத்தது சோல் அட்டாச்மெண்ட், ஆன்மா இணைப்பு, அது இல்லாம இருக்கணும். அது ஆன்மா இருந்துச்சுன்னா உங்க பிராணசக்தி அந்த ஆன்மா எடுத்துக்கிட்டே இருக்கும். அதுவும் வந்துட்டு ஆன்மா இணைப்பு இருந்துச்சுன்னா அதோட சேர்ந்து ஒரு டார்க் எனர்ஜி இருந்துச்சுன்னா கண்டிப்பா குணமாகாது. ஸோ இது எல்லாத்தையும் சாரோட பிளெஸிங்ல உட்காந்து ரெகுலரா ஹீலிங் பண்ணி ஸ்பிரிச்சுவல் ஹைஜீன்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இந்த ஹீலிங் பண்ணீங்கன்னா உடனே இதோட சேர்த்தி உங்க உணவு பழக்க வழக்கங்களை சரி பண்ணீங்கன்னா இதெல்லாம் குணமாகும். அதுல வந்துட்டு கடைசி பாயிண்ட் வந்துட்டு பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி இந்த solar plexus, solar plexus chakra, அந்த சக்ராஸ் எல்லாம் ஹீல் பண்றதுக்கு முன்னாடி நீங்க பிளாக் டார்க் எனர்ஜி ரிமூவல் எல்லாம் உட்காந்து முடிச்சுட்டு ஃபர்ஸ்ட் ஆரா கிளென்சிங் இடாப்பிங்களா பண்ணணும். ஆரா கிளென்சிங்கும் இடாப்பிங்களாவும் எல்லா உடல்களுக்கும் பண்ணிட்டு உங்களுடைய முக்கிய சக்கரங்கள், மெயின் சக்கராஸ்னு இருக்கும் இல்லைங்களா, right palm chakra, left palm chakra, right soul, left soul chakra, அப்புறம் solar plexus, navel chakra, heart chakra, sex chakra, அப்புறம் ரூட் சக்ரா, லோயர் மோஸ்ட் சக்ரா, அப்புறம் ஆஜ்னா, கிரவுன் சக்ரா, பேக்கெட் சக்ரா, இதெல்லாமே உங்களுக்கு பெட் யோகாலே சொல்லி ஹீல் பண்ணுவாங்க. முக்கிய சக்கரங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நம்ம அஃபர்மேஷன் புக்லயும் போட்டிருக்காங்க. அந்த எல்லா சக்கராஸையும் ஹீல் பண்ணி அடுத்தது செய்ய வேண்டியவை. அடுத்து நம்ம என்னென்னலாம் செய்யணும், நம்ம வந்துட்டு இந்த உடல்ல இருந்து வ- உடல் மற்றும் ஊட்டச்சத்து தொடர்பான நோய்களுக்கு நம்ம தவிர்க்கிறதுக்கு என்னென்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, உங்கள் உணவை குணப்படுத்துங்கள். நீங்க சாப்பிடக்கூடிய உணவை வந்துட்டு ஹீல் பண்ணிட்டு சாப்பிடுங்க. நீங்க ரொம்ப ஸ்வீட்டோ இல்லை ஏதோ ஒண்ணு வந்துட்டு ஆயிலியான ஃபுட் வந்து தவிர்க்க முடியாத ஒரு நிலைமை இருக்கு, சாப்பிட்டே ஆகணுன்ற மாதிரி ஒரு நிலைமை இருக்குன்னா அதை ஃபுல்லா ஹீல் பண்ணுங்க. அந்த எனர்ஜி போற வரைக்கும் ஹீல் பண்ணிட்டே இருங்க. பண்ணிட்டு சென்ஸ் பண்ணி பாருங்க, இது நான் சாப்பிடலாமா, இது ஓகேவான்னு சொல்லி சென்ஸ் பண்ணி பாருங்க. அதை செஞ்சதுக்கு அப்புறமா வந்துட்டு அந்த உணவை சாப்பிடுங்க. அது ஒரு வழிமுறை. ரெண்டாவது வந்துட்டு நுண்ணுயிரிகளுக்கான மன்னிப்பு. உங்க நைன்த் பேஜ் உங்களுடைய மன்னிப்பு அறிக்கைகள்ல ஒன்பதாவது பக்கத்துல நுண்ணுயிரிகளுக்கான மன்னிப்பு இருக்கும். அதை நீங்க எப்பவும் ஒன்னாவது பேஜ் ஒன்னாவது பக்கம், இரண்டாவது பக்கம், ஐந்தாம் பக்கம், ஏழாவது பக்கம் எல்லாம் படிக்கிற மாதிரி ஒன்பதாவது பக்கத்தையும் படிச்சுக்கோங்க. ஏன்னா அன்றாடம் நம்ம வாழ்க்கையில வந்துட்டு நுண்ணுயிரிகளோட கான்டாக்ட்ல இருந்துட்டே இருக்கிற மாதிரிதான் இருக்கும். நம்ம காத்துல சுவாசிக்கிறோம், ஃபுட்டு சாப்பிட்றோம், ஏதோ ஒண்ணு கை கழுவாம சாப்பிட, எது பண்ணாலும் நுண்ணுயிர்கள் ரொம்ப ஈஸியா வந்துட்டு உங்க உடம்புக்குள்ள போயிடும். அது வந்துட்டு உங்க உடம்ப பிரச்சனைகள் பண்ணாம இருக்கிறதுக்காக அதுக்கான மன்னிப்பு படிச்சுட்டு இருந்தீங்கன்னா அந்த நுண்ணுயிர்கள் உடம்புக்குள்ள போனாலும் அது எதுவும் பிரச்சனை பண்ணாம அது பாட்டுக்கு கழிவுகள்ல வெளியேறிடும், பிரச்சனைகள் இருக்காது. மூணாவது பாயிண்ட் வந்துட்டு செம்பருத்தி. செம்பருத்தி வந்துட்டு இந்த அசிடிட்டி இருக்கவங்க, அல்சர், காலையில எழுந்திருச்சோடனே அந்த காம்பு, அந்த பச்சை காம்பு எடுத்துட்டு செம்பருத்தி வந்துட்டு அவர் ஒரு கணக்கு அந்த உடம்புல இருக்கக்கூடிய வயிற்றுல இருக்கக்கூடிய அசிடிட்டி, அதனால ஆகக்கூடிய காயங்களை வந்துட்டு கொண்ணும் அந்த செம்பருத்தியில இருந்து வரக்கூடிய சாறு. உணவை சரிபார்க்கவும். நான் வந்துட்டு எப்பவும் சொன்னேன் இல்லைங்களா, நம்ம என்னென்ன உணவு டெய்லி சாப்பிடுறோம், அதுல எதெல்லாம் புளிப்பா இருக்கு, எதெல்லாம் வந்து நமக்கு வந்துட்டு நம்ம எதோட சுவை வந்துட்டு நமக்கு உடம்பு ஏத்துக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி அதை சரி பாருங்க. எதை வந்து சரி பண்ணும், இந்த பழைய தயிர், பழைய மாவு, புளி அதிகமா சேர்க்கறது, அதெல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. சாலட்களை அதிகரிக்கவும். சுவை இம்ப்ரவைஸ்னு போட்டிருக்கேன். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, வெறும் தோசையை ஊத்தி சாப்பிட்றதுக்கு பதிலா அதுல கொஞ்சம் பச்சையா இருக்க கொத்தமல்லியை போட்டு சாப்பிடுங்க, கேரட்டை கொஞ்சம் போட்டு சாப்பிடுங்க, அதை அதை போட்டு சாப்பிடுங்கன்னு சொல்லுவாரு. இப்போ அந்த தோசையில இருக்கக்கூடிய அந்த புளிப்பு தன்மை, அப்புறம் கார்போஹைட்ரேட், சர்க்கரையை வந்து பேலன்ஸ் பண்றது அந்த பச்சையா இருக்கக்கூடிய அந்த கொத்தமல்லி செஞ்சிரும். அந்த கேரட் என்ன பண்ணுன்னு பாத்தீங்கன்னா, கேரட் பச்சையா இல்லாட்டியும் அதுல இருக்கக்கூடிய கொஞ்சம் விட்டமின்ஸ் மினரல்ஸாவது சேரும் இல்லைங்களா உங்க உடம்புக்கு. அது இன்னும் கொஞ்சம் வயிற்றுல இன்னும் கொஞ்சம் இடத்த அடைக்கும் போது நீங்க ரொம்ப சர்க்கரையா சாப்பிட மாட்டீங்க. ஸோ அதுக்காக தான் வந்து கொத்தமல்லி யூஸ் பண்ணுங்க, கீரை தோசை போடுங்க, இல்ல குழம்பு எது செஞ்சாலுமே பாத்தீங்கன்னா அதுல வந்து வெஜிடபிள்ஸ் தான் அதிகமா இருக்கும், தானியங்கள் கம்மியான அளவுல தான் இருக்கும். அதுதான் ஆக்சுவலா நம்ம செய்ய நம்மளுடைய உடல் உடல் கேட்கிற எனர்ஜி லெவலுக்கு தேவையான உணவு அப்படிதான் இருக்கணும். ஏன்னா நம்ம வந்துட்டு நம்மளோட செயல்பாடுகளும் நம்மளோட கிளைமேட் கண்டிஷன்லாம் அந்த மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் மீண்டும் செய்யாதீர்கள். மீண்டும் செய்யாதீர்கள்னா நீங்க இந்த இப்போ பிரச்சனையை சரி பண்ணிட்டீங்க, அது என்ன எதனால வந்துச்சுன்னு ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்கன்னா அதை மறுபடியும் செய்யாம இருங்க, ரிப்பீட் பண்ணாம இருங்க. ஏன் சொல்றேன்னா, இப்போ நெருப்பு இருக்கு, உங்க விரல் வந்து உங்களால உங்க விரலை ஹீலிங் வாண்டை வச்சு ஹீல் பண்ணிக்க முடியும்னு சொல்லிட்டு நெருப்புல ஒரு டைம் விரல் சுட்டுட்டீங்க, ஹீலிங் வாண்டை வச்சு ஹீல் பண்ணிட்டீங்க. ஆனா என்னால ஹீல் பண்ணிக்க முடியும்னு சொல்லிட்டு நீங்க திருப்பி போய் விரலை போய் நெருப்புல கை வைப்பீங்களா? அது வச்சா என்னால ஹீல் பண்ணிக்க முடியும் உங்களால. ஆனாலும் அது வந்துட்டு அந்த விரல்ல இருக்கக்கூடிய ஸ்கின்னுக்கு, செல்ஸ்க்கு, போன்ஸு எல்லாத்துக்கும் அது திருப்பி புதுப்பிச்சுக்கிறதுக்குரிய கஷ்டங்கள் அது இருக்குல்ல. உடம்பு அதுக்கு ஒரு பிராணாவை செலவு பண்ணும், உடம்பு அதுக்கு அவ்வளவு புரோட்டீன், எனர்ஜி எல்லாத்தையும் தேவைப்படுது. அதே விஷயம் தான் அந்த விரலுக்கு வந்து சுட்டா வந்துட்டு நீங்க ஹீல் பண்ண முடியாது, அதை செய்யக்கூடாம செய்யக்கூடாதுன்னு சொல்றோம் இல்லையா? அதே மாதிரிதான் வந்துட்டு உணவுக்கும். இந்த உணவு நமக்கு சரியில்லை, இதுவா நமக்கு வந்துட்டு சரி வர மாட்டேங்குதுன்னா அதை திரும்ப ரிப்பீட் பண்ணாதீங்க. என்னால ஹீல் பண்ணிக்க முடியும்னு சொல்லி திருப்பி அதே உணவை சாப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேல உடம்பு தன்னால அந்த உறுப்பை குணப்படுத்த முடியாத நிலைமைக்கு போகலாம். லிவரே ரொம்ப ஃபேட் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேல ஃபேட்டை டைஜஸ்ட் பண்ண முடியாட்டு அது ஃபேட்டி லிவர் ஆயிடும். அது தன்னைத்தானே குணப்படுத்திக்கக்கூடிய தன்மையை இழந்துரும். அதனால அந்த ரிப்பீட் வந்து அந்த மிஸ்டேக்ஸை திருப்பி வந்துட்டு ரிப்பீட் பண்ணாதீங்க. வாண்டு வாண்டை வச்சு வாண்டை வந்துட்டு உங்க ஆஜ்னா சக்கரால போட்டுக்கிட்டு சொல்ல ஆரம்பிங்க. நான் வந்துட்டு இந்த மாதிரி உணவுகள்லாம் நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன், ஆனா இதெல்லாம் வந்துட்டு இந்த உணவு வந்துட்டு சரியில்லைன்னு சொல்லி சொல்றாங்க. ஆழ் மனசுல போய் உங்க சப்கான்சியஸ் மைண்ட்ல போய் சொல்லுங்க. ஆழ் மனசுல நான் முழுமையா நான் இந்த ஏற்பாட்டை ஏற்றுக்கொள்கிறேன், நான் என்னோட உணவை மாற்ற வேண்டும், என்னுடைய உடல் ஆரோக்கியத்துக்காகவும் என்னோட உறுப்புகளின் ஆரோக்கியத்துக்காக நான் வந்து உணவை மாற்ற வேண்டும், இதுக்கு என்ன சரியா வந்துட்டு என்னை வந்துட்டு வழி நடத்துங்க சக்தி கோளுன்னு சொல்லி சொல்ல ஆரம்பிங்க. தினமும் நீங்க அஃபர்மேஷன்ஸ், நீங்க மன்னிப்பறிக்கைகள் படிக்கும்போது வாண்டு வச்சு சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னா ஏதோ ஒரு மாற்றம் வரும். உங்க ஆன்மாவுக்கு போய் உங்களுடைய ஆழ் மனசுல போகும்போது உங்க ஆன்மா சரியா எந்தெந்த உணவை சாப்பிடணும்னு சொல்லி உங்களை வந்துட்டு ஆஹ் அது வழி நடத்த ஆரம்பிக்கும் கொஞ்சம் கொஞ்சமா. வெறும்னே வேக வச்ச பீன்ஸையும் வேக வச்ச பச்சை இலை காய்கறிகள்லாம் வந்து நான் வந்துட்டு நான் வந்து ஃபுல்லா பரோட்டா பிரியாணி அப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தவன். நான் அப்படி இருக்கும்போது இதை எப்பவாவது ஒரு நாள் இந்த மாதிரி சாப்பிட்டாதான் நம்ம உடலுக்கு நல்லது எனக்கு என்னைக்கு புரிஞ்சு நான் யோசிக்க ஆரம்பிச்சேனோ ஆன்மா கேட்க ஆரம்பிச்சுது, இதை இன்னைக்கு வெறும்னே வேக வச்சு ஒரு வேளை சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வேக வச்சு லைட்டா சுவைக்காக வெறும் உப்பு இல்ல கொஞ்சோண்டு பெப்பர் மாதிரி பெப்பர் போட்டு அதை சாப்பிட ஆரம்பிக்கணும். அது வந்துட்டு அது உங்க ஆன்மாவே உங்க உடம்புக்கு கேட்க ஆரம்பிக்கும், உங்களுக்கு இது நல்லதுன்னு சொல்ல ஆரம்பிக்கும். அடுத்தது வந்துட்டு என்டிட்டிஸ், எண்ணங்களை எரிக்கவும். என்டிட்டிஸ்ங்கிறது ஒரு எண்ணத்தின் மூட்டைகளா வந்துட்டு உங்க ஆறாவுல உட்கார்ந்து இருக்கக்கூடியதுதான் என்டிட்டிஸ்ன்னு சொல்றோம். எனக்கு அதிகமா வந்துட்டு இனிப்பு சாப்பிடணும்னு போல இருக்கு, அதிகமா காஃபி குடிக்கணும்னு போல இருக்கு, எனக்கு அதிகமா பொரிச்ச நல்லா எண்ணெயில மொறு மொறுன்னு பொரிக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடணும் போல இருக்குன்னு இருக்கிறதெல்லாம் உங்க ஆறால இருக்கக்கூடிய என்டிட்டிஸ். உங்க சக்தி கோலை எடுத்து, சக்தி கோலே என்னோட ஆறாவுல இருக்கக்கூடிய இந்த மாதிரி கெட்ட உணவுகளை வந்துட்டு சாப்பிடணும்னு இருக்கக்கூடிய என்டிட்டிஸை எரிச்சு பொசுக்கி நீக்கிடுங்கன்னு சொல்லி அதை வந்துட்டு ஒரு ஒரு உடல்லையும் எரிக்க ஆரம்பிங்க. பரு உடல், சக்தி உடல், மன உடல், அதுக்கப்புறமா வந்துட்டு ஆன்மீக உடல், எல்லா உடல்லையும் அதை எரிக்க ஆரம்பி உணர்வு உடல் எல்லாத்துலயும் எரிக்க ஆரம்பிச்சீங்கன்னா அந்த என்டிட்டிஸ் போக போக உங்களுக்கு அந்த தவறான உணர்வுகள் உணவுகளை வந்து சாப்பிடணும்னு இருக்கக்கூடிய அந்த ஆசைகளும் அங்க தோன்ற அந்த தாட் ஃபார்ம்ஸும் வந்துட்டு போ போயிடும். அது அப்படி இருக்கும்போது வந்து உணவுகளை நீங்களா எடுத்து சாப்பிட ஆரம்பிப்பீங்க. அடுத்தது உறுப்புகளுக்கான மன்னிப்பு. நம்ம செல்வ செழிப்புக்கான அறிக்கைக்கு அடுத்தது வந்துட்டு ஆர்கன் ஃபர்கிவ்னஸ்ன்னு இருக்கும், உடல் உறுப்புகளுக்கான மன்னிப்புன்னு. அதையும் வந்துட்டு அன்றாடம் படிக்க ஆரம்பிங்க. குறிப்பா செரிமான உறுப்புகளோ எந்த உறுப்புல பிரச்சனைகள் இருக்கவங்க அதை அன்றாடம் அதை ஒரு ரெண்டு மூணு தடவை வந்துட்டு அந்த உறுப்புகள் பேரை போட்டு அதை படிங்க. நான் வந்துட்டு அந்த அதுல சொல்லுங்க, நீங்க அந்த உறுப்புகள் நான் நான் நிறைய உணவுகளாலையும் உணவு பழக்க வழக்கங்களாலையும் மத்த மத்த தீய பழக்கங்களாலையும் நான் வந்துட்டு உங்களை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திருக்கேன், மன்னிச்சிருங்க. நான் வந்துட்டு உங்களை கன குணப்படுத்தும் போது கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணி குணமாயிக்குங்க, நான் இனிமே இந்த மாதிரி பழக்க வழக்கங்கள் வச்சுக்க மாட்டேன், இந்த மாதிரி உணவுகளை சாப்பிட மாட்டேன், உங்களை நல்லபடியா பாத்துக்கிறேன்னு சொல்லி அந்த உரு உட உறுப்புகளுக்கான மன்னிப்பு அறிக்கைகள்ல அதுல வாசகங்கள் இருக்கும். அதெல்லாத்தையும் போட்டு படிச்சுட்டு அப்புறமா குணப்படுத்த ஆரம்பிச்சீங்கன்னா அந்த உடல் உறுப்பு வந்துட்டு அதுக்கு உங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு உறவு வந்துட்டு ஒரு நல்ல இதுவாக ஆரம்பிச்சு அது சீக்கிரமா குணமடைய ஆரம்பிக்கும். அதனால உறுப்புகளுக்கான மன்னிப்பு கண்டிப்பா அவசியம் படிங்க. அடுத்தது செல்களுக்கான மன்னிப்பு. நம்ம எட்டாவது பக்கம் மன்னிப்பு அறிக்கைகள்ல எட்டாவது பக்கம் பாத்தீங்கன்னா செல்களுக்கான மன்னிப்பு. நம்ம சாரோட black magic removal, dark energy removal live எப்போ வந்தாலும் சார் வந்துட்டு அந்த வீடியோ போடுவாரு. அப்போ எயித்து பேஜ் எடுத்து வச்சு உட்காந்துக்குங்கன்னு சொல்லுவாரு. அந்த அன்றாடம் வந்துட்டு செல்களுக்கான மன்னிப்பு, குறிப்பா வந்துட்டு அந்த டயபெட்டிஸ் இருக்கவங்க, பேங்க்ரியாட்டிக் செல்ஸ் ஹீல் பண்றவங்க, கேன்சர் இருக்கவங்க, அவங்க எல்லாம் கண்டிப்பா வந்துட்டு அன்றாடம் அந்த செல்களுக்கான மன்னிப்பை படிக்க ஆரம்பிக்கணும். அப்பதான் அந்த செல்ஸ் அதை என்ன சொல்லுது, செல்களையும் நான் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்னால நான் உங்களை வந்துட்டு டேமேஜ் பண்ணியிருக்கேன், இது மாதிரி நான் இனிமே செய்ய மாட்டேன், எல்லாம் வந்துட்டு குண குணமாகுங்க, இறைவனுடைய தெய்வீக நெருப்பு எப்பவும் உங்களுக்குள்ள இருந்து உங்களை புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கட்டும், உங்களை பாதுகாக்கட்டும்னு சொல்லி அந்த செல்களுக்கான மன்னிப்பு அறிக்கை இருக்கு. அதை படிக்கும்போது செல்ஸும் தன்னைத்தானே புதுப்பிக்க ஆரம்பிக்கும். அதெல்லாம் செய்யும் போது அந்த செல்கள், அந்த உறுப்புகளுக்குள்ள இருக்கக்கூடிய செல்கள் குணமாகும் போது உறுப்பு குணமாகும். உறுப்பு குணமாகும் போது உங்க உடலும் வந்துட்டு அடுத்து குணமாக ஆரம்பிக்கும். அடுத்தது அசைவம். அசைவம் சாப்பிட்றவங்க எல்லாம் வந்துட்டு ஆஹ் அது உணவு சங்கிலிங்கிறது அதுதான். புல்லு புல்ல வந்து ஆடு திங்கும், ஆடை வந்து நம்ம சாப்பிடுவோம். அது அப்படி இருக்கும்போது அசைவம் சாப்பிட்றத வந்துட்டு நம்ம சாப்பிடும்போது இயற்கை தாய்க்கு வந்துட்டு நன்றி மட்டும் மன்னிப்பு கூறுங்கள். சொல்லுங்க, இது என்னுடைய உணவு பழக்க வழக்கம், நான் அசைவம் சாப்பிட்றவன், எனக்கு இது என்னோட உடலுக்கு இது தேவையானது, நான் சாப்பிடணும், அதனால வந்துட்டு இயற்கை தாயே இதுல இருக்கக்கூடிய இது நான் சாப்பிட்றதுனால என்னைய மன்னிச்சிருங்க, இது என் உடலுக்காக எனக்கு தேவைப்படுது, நான் சாப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. நன்றி சொல்லுங்க. இயற்கை வந்துட்டு இயற்கை தாய் வந்து நம்ம அசைவ உணவுல இருக்கக்கூடிய அந்த விலங்குகளாகட்டும், மீன் ஆகட்டும், பறவைகள், அதெல்லாம் இயற்கை வந்து படைச்சனாலதான் இன்னைக்கு நம்மளால சாப்பிட முடியுது, நம்மளோட பசியை ஆற்றிக்க முடியுது. அதனால அது ஒரு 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 நன்றியை கூறிட்டு அதை இது பண்ணும்போது அதுல இருக்கக்கூடிய ஆஹ் அதனால உங்களுக்கு வரக்கூடிய ஒரு ஒரு கர்மா கண்டிஷனோ அதெல்லாம் வந்துட்டு சரியாக ஆரம்பிக்கும். சார் சொல்லுவாரு, மேமல்ஸ் அதாவது பாலூட்டி விலங்குகளை வந்துட்டு குறைச்சிக்கங்கன்னு சொல்லுவாரு, ஆடு மாடு. ஏன்னா அது ரொம்ப பல மாசங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு அதோடைய குட்டியை காத்து வச்சு இது பண்ணும். ஆனா அதுவே மீன்லாம் சாப்பிட்டீங்கன்னா வந்துட்டு மீனுக்கு கான்சியஸ்னஸ், அதாவது அதோட அதோட பரிமாண வளர்ச்சியிலேயே அதுக்கான அறிவு வந்துட்டு கம்மி தான். யாரு தன்னை சாப்பிடுறாங்க, பரிமாண வளர்ச்சியே அவ்வளவுதான். அப்படி இருக்கும்போது மீன்ல வந்துட்டு அதிகமா சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பாலூட்டி உணவுகளை வந்து குறைச்சிக்கங்கன்னு சொல்லிட்டு நம்ம யாரும் இது சாப்பிடுங்க சாப்பிடாதீங்கன்னு pvhல நம்ம வந்துட்டு சொல்லவே மாட்டோம். உடலுக்கு ஆரோக்கியமா இருக்கிறத சாப்பிட்டுக்குங்கன்னு தான் சொல்லுவோம். ஆனா அசைவம் சாப்பிட்றவங்க இதை செஞ்சீங்கன்னா இயற்கைக்கு நம்ம மேலேயும் அந்த விலங்குகளுக்கு நம்ம மேல இருக்கக்கூடிய ஒரு நெகட்டிவ் தாட் போகும்போது அதுவும் வந்துட்டு சரியாக ஆரம்பிக்கும். அதனால அது அவசியம் வந்துட்டு நன்றியும் மன்னிப்பும் வந்துட்டு சொல்லுங்க இயற்கைக்கு.
அடுத்து வந்து சென்ஸ் பண்ணுங்க, ஸ்பிளீனாம் டெஸ்ட் வச்சு பண்ணுங்க. இதெல்லாம் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். உங்களால வெயிட் வச்சு கேட்க முடியல, எனக்கு இந்த அளவுக்கு கிராம்ஸ் நான் இவ்வளவு எடுத்துக்கிட்டுமான்னு இருக்கும்போது ஒரு அரிசி இவ்வளவு வேணும்னு சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா அந்த அரிசியை ஒரு கப்ல எடுத்துக்கிட்டு வாண்டை வச்சு கேளுங்க, இந்த அளவு அரிசி நான் வந்துட்டு சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு. உங்க வாண்டு நகர்ந்துச்சு அப்படின்னா எஸ் சொல்லுது, அப்படின்னா நீங்க சாப்பிடலாம். இல்ல நீங்க வந்துட்டு அந்த கப்பு ஒரு கப்பளவு அரிசி எடுத்து வச்சுட்டு நான் இந்த கப்பளவு அரிசியை குறைக்கணுமான்னு கேளுங்க. அப்போ உங்க வாண்டு நகர்ந்துச்சுன்னா குறைக்கணும்னு சொல்லி வாண்டு சொல்லுது. அப்போ அதை பாதியாக்குங்க, இல்ல அந்த கப்புல இருக்கிறது முக்காவாசியாக்கு, அப்போ கேளுங்க இந்த அளவு நான் எடுத்துக்கட்டுமா அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி வந்து சென்ஸ் பண்ணி, இல்ல ஸ்பிளீனாம் டெஸ்ட்ல இப்போ ஒரு ஃப்ரூட் சாப்பிட்றீங்க அப்படின்னா அந்த ஃப்ரூட்ல இருக்கக்கூடிய இனிப்பு வந்துட்டு உங்க உடம்புக்கு இப்ப தேவையான்னு சொல்லி அதை ஸ்பிளீனாம்ல வச்சு கேட்டு பாருங்க. நம்ம சாரோட நிறைய ஒர்க் ஷாப்ல பார்த்திருப்போம். ஒரு ஒரு முழு வாழைப்பழம் இல்லாம அரை வாழைப்பழம் தான் சார் வந்துட்டு அந்த நேரத்துக்கு அரை வாழைப்பழம் தான் உங்க உடம்பு கேக்குது. ஸோ அந்த மாதிரி ஸ்பிளீனாம் டெஸ்ட்லயும் வச்சு கூட அந்த இந்த அளவு நான் சாப்பிடலாமா, இந்த ஸ்வீட் என்னால சாப்பிட்றதுக்கு என் உடம்பு ஒத்துக்குமான்னு சொல்லி கேட்டுட்டு அதையும் வந்துட்டு செய்ய ஆரம்பிங்க.